Friends, welcome to my channel. நான் தான் உங்கள் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி எல்லா வகுப்பில் இருக்கிற ஒவ்வொரு யூனிட்டாக அதில் இருக்கிற இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பில் இயல் அஞ்சில் ஆல்ரெடி நம்ம ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எட்டாம் வகுப்பில் இயல் அஞ்சில் இலக்கணம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தொகைநிலை தொகாநிலை தொடர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கான இலக்கணத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வாரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தொகைநிலை தொகாநிலை தொடர்கள் ரெண்டு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ கண்டிப்பாக வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாக பிரித்து தான் பார்க்க போகிறோம். தொகைநிலை தனியாக, தொகாநிலை தனியாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தொகைநிலை, அப்புறம் தொகாநிலைன்னு பார்க்க போகிறோம். இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ மறைந்து வருவது தொகைநிலை தொடர். அதாவது இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே ஒரு லைனை படிக்கிறோம் அப்படிங்கன்னா அதை வந்து நம்ம நிறுத்தி நிதானமாக படித்தா மட்டும்தான் நமக்கு வந்து இலக்கணம் வந்து புரிஞ்சிக்க முடியும். இல்லைனா புரிஞ்சிக்க வாய்ப்பே இல்லை. அதை மாதிரி தான் ஒரு லைனை திரும்ப திரும்ப ரெண்டு மூணு வாட்டி திரும்ப படிக்கலாம். இல்லைனா திரும்ப படித்தோம், திரும்ப பொறுமையாக படித்தோன்னா கண்டிப்பாக இலக்கணம் ஒரே டைமில் புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது. இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருவோ இல்லைனா வினையோ பண்போ முதலியவற்றின் உருபுகள் வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லுவோம். தொகாநிலை தொடர் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். அதாவது இதில் மறைஞ்சு வந்துச்சுன்னா தொகைநிலை தொடருங்க. அதில் மறையாமல் அப்படியே வெளிப்படையாக வந்துருச்சுன்னா அதை தான் நம்ம வந்து தொகாநிலை தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அதை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். தொகைநிலை தொடர் பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு வகைப்படும். தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும், தொகாநிலை தொடர் ஒம்பது வகைப்படும். எப்பவுமே கம்பேர் பண்ணி இப்படி ரெண்டு படிக்கும்போது கம்பேர் பண்ணி படித்தோன்னா நமக்கு வந்து ஞாபகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன். தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும், தொகாநிலை தொடர் ஒம்பது வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, அம் உம்மை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இந்த ஆறும் தான் பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடரில் வரக்கூடியது. ஃபஸ்ட்டு வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைக்கு நம்ம தனியாகவே செப்பரேட்டாகவே ஒரு இலக்கணமாக படித்தோம். அது பார்க்கலன்னா நீங்கள் போய் பார்த்துக்கோங்க எந்த ஸ்டாண்டர்ட் அப்படின்ட்டு. அதுக்கான வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். திருக்குறளை படித்தால் இத்தொடரில் இச்சொற்களுக்கு இடையில் ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை திருக்குறளை அப்படிங்கிற ஐங்கிற ரெண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இரு சொற்களுக்கு இடையில வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தால் அதை வந்து நம்ம வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதில் எ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க. திருவாசகம் படித்தால் இரண்டாம் வேற்றுமை தொகை. அதாவது திருவாசகத்தை படித்தால் அப்படின்னு வரும். இதில் அவங்க கொடுத்துருக்கிறது திருவாசகம் படித்தால் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தலையால் வணங்கு அப்படி ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை தொகை. சிதம்பரத்துக்கு சென்றான் அதுங்கிறது கூங்கிறது நான்காம் வேற்றுமை தொகை. மலையின் வீழ் அருவி அப்படிங்கிறது இன் அப்படிங்கிறது ஐந்தாம் வேற்றுமை தொகை. கம்பரது பாடல் அது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை. மலைக்கண் குகை அப்படிங்கிறது கண் அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகை. இதுதான் வேற்றுமை தொகைக்கான விரிவாக்கம்.
அடுத்து உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பணப்பை. இந்த பணப்பை அப்படிங்கிறது பணத்தை கொண்ட பை என விரிஞ்சு வந்து பொருள் தரும். பணப்பை அப்படிங்கிறது பணத்தை கொண்ட பை அப்படின்னு விரிஞ்சு பொருள் தரும். இதில் ஐ என்னும் வேற்றுமை உருவும் கொண்ட என்னும் சொல்லும் மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ இதில் ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருவும் கொண்ட அப்படிங்கிற ஒரு சொல்லும் மறைஞ்சு வந்ததுனால இது உருபு பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்ட்டு வரும். வினைத்தொகை. வினைத்தொகைனா நமக்கு ஆல்ரெடி தெரியும், மூன்று காலத்தையும் குறிக்கக்கூடியது நம்ம வந்து வினைத்தொகை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறி அப்படிங்கிற வரக்கு வரக்கூடியது, அதாவது மூன்று காலத்தையும் குறிக்கக்கூடியதை தான் நம்ம வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் நீங்கள் அந்த இந்த இதை படிக்கணும்லாம் இல்லை, வினைத்தொகைனா நமக்கு ஈஸியாக தெரியும். மூன்று காலத்தை குடிக்க குறிக்கக்கூடியதான் நம்ம வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். ஊறிய காய், ஊறுகின்ற காய், ஊறும் காய் அப்படிங்கிற மூணையுமே நம்ம மூணு காலத்தையும் குறித்து சொல்லக்கூடியதான் நம்ம வந்து வினைத்தொகைன்னு சொல்லுவோம். ஆடு வளர் என்பவை வினைப்பகுதிகள். அதாவது ஃபஸ்ட்டு வந்திருக்கிற ஆடு வளர் அப்படிங்கிறது வினைப்பகுதிகள். இவை கொடி தமிழ் என்னும் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளது. அதாவது இதில் எதுவுமே காலம் காட்டலை. பார்த்தீங்கன்னா ஆடு கொடி வளர் தமிழ், இதில் எந்த காலத்தை குறிக்கணும் காட்டலை. அதனால தான் பெயர் காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளது. இவ்வாறு காலம் காட்டும் இடைநிலையையும் பெயரெச்ச விகுதியையும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினைத்தொகை என்பார். காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை, காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை அப்படின்னு நன்னூலில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பண்பு தொகை. பண்பு தொகை வெண்ணிலவு கருங்குவளை. அதாவது பண்பு தொகைன்னா நமக்கு தெரியும். ஒரு இப்போ எதாவது பற்றி சொல்கிறேன்னா அதில் ஏதாவது ஒரு பண்பை பற்றி சொல்லியிருந்தாங்கன்னா அதை தான் நம்ம வந்து பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். இதில் வெண்ணிலவு கருங்குவளை. வெண்ணிலவு அப்படின்னா வெண்மையான நிலவு, கருங்குவளைனா கருமையான குவளை. இதில் அதோட வெண் பண்பை வந்து சொல்லியிருக்கிறாங்க. வெண்மைனா அது அது வந்து வெள்ளை கலரில் இருக்குது அப்படிங்கிற பண்பை சொல்லியிருக்கிறாங்க. இவ்வாறு பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய என்னும் பண்புறுப்புகள் மறைந்து வருவது பண்பு தொகை. ஃபஸ்ட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கிடக்கூடியது மறைந்து வருவது, மறைந்து வருவது அப்படிங்கிறதான் தொகை நிலை தொடர். இரு பேரொட்டு பண்பு தொகை. பனைமரம் அப்படிங்கிறது பனையாகிய மரம் அப்படின்னு வரும். மரம் அப்படிங்கிறது ஒரு பொது பெயர், மரம்ங்கிறது பொது பெயர். பனை அப்படிங்கிறது மரங்களில் ஒன்று குறிக்கும் சிறப்பு பெயர். பனை மரம்னா அதாவது சிறப்பு பெயரில் அந்த பர்டிகுலரான பர்டிகுலரான மரத்தை சொல்லக்கூடியது. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நிற்க இடையில் ஆகிய என்னும் பண்புறுப்பு மறைந்து வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. உவமை தொகை. மலர் விழி. இத்தொடர் மலர் போன்ற விழி என்ற பொருள் தருகிறது. மலர் விழி அப்படிங்கிறது மலர் போன்ற விழி அப்படின்னு பொருள் தரும். மலர் அப்படிங்கிறது உவமை, விழி அப்படிங்கிறது உவமேயம். இடையில் போன்ற என்னும் உவம உருபு மறைந்து வந்துள்ளது. மலர் அப்படிங்கிறது உவமை, விழிங்கிறது உவமை. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா போன்ற அப்படிங்கிற உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இவ்வாறு உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில் போல, போன்ற, நிகர, அன்ன முதலிய உவம உருபுகளுள் ஒன்று மறைந்து வருவது உவமத்தொகை எனப்படும். உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில ஏதாவது இந்த நாலுல ஒன்று மறைஞ்சு வந்தாலும் அதை வந்து நம்ம உவமை தொகை அப்படின்னு சொல்லுவோம்.
உம்மை தொகை. உம்மை தொகைனா இரவு பகல் தாய் தந்தை, இரவும் பகலும் தாய் தந்தையும் அப்படின்னு விரிஞ்சு பொருள் தரக்கூடியது இது. இந்த சொற்களின் இடையில் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருகிறது. இவ்வாறு வருவது உம்மை தொகை என்பர். இது இதில் சொற்களின் இடையிலும் இறுதியிலும், அதாவது இடையிலையும் இறுதியிலையும் உம் அப்படிங்கிற பொருள் வந்திருக்கு. அதனால தான் இது வந்து நம்ம உம்மை தொகை அப்படின்னு சொல்கிறோம். அன்மொழி தொகை அப்படின்னா பொற் பொற்றோடி வந்தால். பொற்றொடி வந்தால் அப்படின்னா தொடி அப்படிங்கிறது வளையல். பொற்றொடி வந்தால், தொடி அப்படிங்கிறது வளையல். இத்தொடரில் பொற்றொடி என்பது பொன்னாலான வளையல் என பொருள் தரும். அதாவது பொற்றொடி அப்படிங்கிறது பொற்றொடி, தொடி அப்படிங்கிறது வளையல்னு சொல்லியாச்சு, பொன் அப்படிங்கிறது பொன்னாலான வளையல் அப்படின்னு பொருள் தரும். இத்தொடர் வந்தால் என்னும் வினைச்சொல்லை தழுவி நிற்பதால் பொன்னாலாகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள், அதாவது பொன்னால் ஆன ஒரு வளையல் அணிஞ்சு வந்த பொண் அப்படின்னு இது பொருள் தருது. இதில் ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருவும் ஆகிய என்னும் அதன் பயனும் மறைந்து வந்து வந்தாள் என்னும் சொல்லால் பெண் என்பதையும் குறிப்பதால் இது வேண் மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை எனப்படும். அதாவது ஈஸியாக சொல்லணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இவ்வாறு வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுள் அவையல்லாத, அதாவது தொகைநிலை தொடருக்கான சொற்கள் வராமல் வேற ஏதாவது வந்துச்சுன்னா அதைத்தான் நம்ம வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோதான், ஈஸி. அன்மொழி தொகைனா இவ்வளோ என்னடா இவ்வளோ லென்த்தாக படிச்சுட்டு இருக்குமே அப்படிலாம் இல்லை, அவ்வளோதான். அதாவது தொகைநிலை தொடருக்குள்ள வேர்டு வராமல் மித்த எதுவும் வந்துச்சு அப்படின்னா அதைத்தான் வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவோம். தொகைநிலை தொடர் அப்படிங்கிறது நம்ம பார்த்தாச்சு. அதாவது தொகைநிலை தொடரில் ஆறு வகைப்படும் அப்படின்னு பார்த்தாச்சு, அதுக்கான விரிவாக்கமும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தொகாநிலை தொடர். ஒரு தொடரில் இரு சொற்கள் வந்து அவற்றினிடையில் எச்சொல்லும் எவ்வுருவும் மறையாமல் என்று பொருள் உணர்த்தினால் அதை தொகாநிலை தொடர் எனப்படும். அதில் மறைஞ்சு வரும், இதில் மறையாமல் வரும். ம தொகை நிலையில் மறைஞ்சு வரும், தொகா நிலையில் மறையாமல் வரும். அதைத்தான் நம்ம வந்து தொகாநிலை தொடர் அப்படிங்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒம்பது வகைப்படும். எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் அப்படின்னு ஒம்பது வகைப்படும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர். மல்லிகை மலர்ந்தது. இதில் மல்லிகை என்னும் எழுவாயை தொடர்ந்து மலர்ந்தது என்னும் பயனிலை அமைந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது எழுவாய் தொடர். எழுவாய் தொடர். விழித்தொடர் அப்படிங்கிறது நண்பா படி, நண்பா என்னும் விழிப்பெயர் படி என்னும் பயனிலையை கொண்டு முடிந்து இடையில எந்த சொல்லுமே மறையாமல் வந்திருக்கு, அதைத்தான் விழித்தொடர் அப்படின்னு சொல்கிறோம். வினைமுற்று தொடர். சென்றனர் வீரர். இதில் சென்றனர் என்னும் வினைமுற்று வீரர் என்னும் பெயரை கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்ததனால் வினைமுற்று தொடர்.
பெயரெச்ச தொடர் வரைந்த ஓவியம். இதில் வரைந்த என்னும் எச்ச வினை ஓவிய என்னும் பெயர்ச்சொல் கொண்டு முடிந்து இடையில எதுவுமே மறையாமல் வந்திருக்கிறதுனால இதை வந்து பெயரெச்ச தொடர் அப்படின்னு சொல்கிறோம். வினையெச்ச தொடர் தேடி பார்த்தான். இதில் தேடி என்னும் வினையெச்ச சொல் பார்த்தான் என்னும் வினைமுற்று சொல் கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இதை வினையெச்ச தொடர் அப்படிங்கிறோம். வேற்றுமை தொகாநிலை தொடர். வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படின்னா கவிதையை எழுதினார். இதில் ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துவதால் இது வேற்றுமை தொகாநிலை தொடர். அதாவது இது ஒரு வேற்றுமை தொகை தான். வேற்றுமை தொகைனாலே ஐங்கிறத உருபு மறைஞ்சு வரும். இதில் வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படின்னு இருக்காங்க. அப்போ தொகாநிலை தொடர்னா மறையாமல் வரும். ஸோ இதில் கவிதையை எழுதினார் அப்படின்னு தெளிப்படையாக வந்திருக்கு, வெளிப்படையாக. இடைச்சொல் தொடர் மற்று பிற. இதில் மற்று என்னும் இடைச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளதால் இது இடைச்சொல் தொடர் அப்படின்னு சொல்கிறோம். உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடரில் சாலவும் நன்று. இதில் சால என்னும் உரிச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளதால் இது உரி சால என்னும் உரிச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளதால் இது உரிச்சொல் தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுக்கு தொடர் நன்று நன்று நன்று. அடுக்கு தொடர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நன்று நன்று நன்று. இதில் ஒரே சொல் பலமுறை அடுக்கி வந்துள்ளதால் இது அடுக்கு தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது வகை இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒம்பது வகையுமே பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சு. இதில் தொகைநிலை தொடரும் பார்த்தாச்சு, தொகாநிலை தொடரும் பார்த்தாச்சு, ரெண்டு வகையுமே பார்த்தாச்சு. ரெண்டு வகையுமே கம்பேர் பண்ணி படிக்கிற மாதிரி தான் பார்த்தோம். வகை என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது அது ஒம்பது, சாரி அது ஆறு, இது ஒம்பது. அதுக்கப்புறம் அதில் மறைஞ்சு வந்தால் தொகைநிலை தொடர், மறையாமல் வந்துச்சுன்னா அது வந்து தொகாநிலை தொடர் அப்படின்னு இந்த இதை படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்னென்ன வகை இருக்குது, அந்த வகையை வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத மட்டும்தான் பரிஞ்சுக்கணும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு தான் பெருசாக தெரியுது, ஆனால் ரொம்ப ஈஸியானது, சுலபமானது. ஓகே ப்ரோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம பார்த்த எல்லா வீடியோவுமே நம்ம டெலிகிராம் சேனலில் நான் பிடிஎஃபாக கொடுத்துருவேன். அந்த பிடிஎஃப் இன்னும் நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா நான் அந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, சே டெலிகிராமோட சேனல் லிங்க்கு. அது இல்லைனா நீங்கள் ஜஸ்ட்டு டெலிகிராமில் போய் என்னால் முடிந்ததுன்னு டைப் பண்ணாலே நம்ம சேனல் வந்து வந்துடும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.